karuppasamy தொழில் மூலமா கடன் பெற்று மனவேதனை அடைந்தவன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள முனீஸ்வர சாமியுடைய காவல் அந்த பகுதியில இருக்கு, இருக்காடா? அதே போல சுமார் ஒரு 3 ஆண்டு காலங்களாக நீ நடத்துகிற தொழில முதலீடு பண்ணுவதற்கு கூட உனக்கு வருமானம் இல்லாத வேதனை நீ அடைஞ்சு வந்துகிட்டு இருக்க. ஆனா பக்கத்துல உள்ள இடங்கள்லாம் நல்ல வியாபாரம் போகுது, உன் இடம் மட்டும் வியாபாரம் இல்லை. இதுக்கு வேற எதுவும் மாறுபாடு இருக்குமாங்கிற ஒரு குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அதனால இந்த தொழிலை வளமாக ஓட்டி உன் கடனை தீர்த்து போதுமில்ல. இந்தா வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சுக்காமானே. அடுத்த வேலைக்கிழமை சாயங்காலம் என்ன வந்து பார்த்துக்கான். karuppasamy அதே மதுரை மாநகர் கட்டிட தொழிலில் மனம் நஷ்டப்பட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாம இருக்கிறவன்.
ஒரு நாளைக்கு வழி விடுங்க, ஒரு சைடு விடுங்க.
அப்படியா? கேட்டு பாப்போம். அப்பா நெஞ்செல்லாம் வலிக்கப்பா, நெஞ்செல்லாம் வலிக்கப்பா. ஏன்பா நெஞ்சு வலிக்கு?
கடை ரொம்ப கடை இருக்கு சார். தொழில் எந்த தொழிலை பார்த்தாலும் புரோக்கர் தொழிலும் பார்த்தேன், அதுவும் பரவாயில்ல.
கால் வந்துட்டுவான். சரி சரி சரி. என்னடா பொல்லாத வாழ்க்கை. உன்னுடைய கட்டுமனைக்கு போறேன். என்னம்மா நீ வந்திருக்கீ, யாரு நீ? மாரியம்மன். மாரியம்மன் தெய்வம் உன் வீட்டு பக்கத்துல இருக்கா, சரியா?
பக்கத்தில் இருக்கு சார். ஆமாம் சார்.
அதனால இப்பொழுது 4.25 ஆண்டுகள் உன்னுடைய தொழிலுக்கு போட்டி வந்து உன் கூட இருக்கிறவன் பிரிஞ்சு போயிட்டான். அவன் பிரிஞ்சு போன பிறகு உனக்கு அடிமேல அடி. அதனால அவன் மூலமா ஏதோ தவறு நடந்திருக்குமோங்கிற ஒரு குழப்பமும் உள்ளத்துல பார்த்தோமா. இப்ப இந்த தொழிலை நஷ்டத்தை நீக்கி மீண்டும் உனக்கு தொழிலை நான் உருவாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவா, வெற்றி வேற கொடுப்பா. கொண்டா கருப்பசாமிக்கு இந்தா தொழில் வெற்றியாச்சு. இந்தா நிறைய ஆர்டர் கிடைக்கும், பணம் வச்சுக்காப்பா, கடத்தை தீர்த்துரு, ஓடு. karuppasamy ஆமா அப்படியா? கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் மனவேதனைப்படுவள் யார் அது? வா மகளே வா. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். ஒரு நேரத்துல தாயத்து குழல் உன் வீட்டுக்குள்ள கிடந்துச்சு. அதை நீ எடுத்து சந்தேகப்பட்டியா? யாரோ நம்மள குடும்ப வாழ்க்கையை பிரிக்கிறதுக்காக செய்வன தகடை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நடந்தது உண்மை. அது பள்ளிவாசல் மூலமாக எழுதப்பட்டது. கால் வந்துட்டுவா.
என்ன செய்ய முடியும்? அதை என்னால் கண்டாயோ அந்நாள் முதல் இந்நாள் வரை உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் பூர்ணமான உறவில்லை. இன்னைக்கும் அந்த வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த வாழ்க்கையை உனக்கு இணைத்து தரணுமா? என்ன செய்யணும்?
எப்படி இருந்தா நல்லா இருக்கும் சாமி.
இணைச்சு தந்தா தான் நல்லா இருக்கும். ஆனா இணைச்சு தரும்பொழுது இன்னொருத்தருடைய மனசு கொஞ்சம் புண்படும். அந்த வேதனையை கொஞ்சம் மறைச்சி உன் பக்கத்துல முறையாக வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். என்ன கடை? ரேஷன் கடைக்கு போறாளா? ஏன் போனா கேட்டு பார்ப்போம். உன் ரேஷன் கார்டு எங்க இருக்கு?
வளர்க்கதான் சாமி.
உன்கிட்ட இல்ல.
என்கிட்ட
கடைக்கு போய் கேட்டதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுட்டாங்க, அப்படித்தானே? அந்த பேரை திருப்பி தந்தா போதுமா? சரி, அவருக்கு
வேலை எனக்கு 4 பிள்ளை இருக்குது சாமி. எனக்கு நான் படிச்சிருக்கேன். எனக்கு கவர்மெண்ட் வேலை
அரசாங்க வேலைக்கு நீ முயற்சி பண்ணு. டிஎன்பிஎஸ்சில இந்தா வெற்றியாக்கி தர, நல்லா இரு, அந்த பேரும் வருவான்.
சரிங்க.
ஓடி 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 ஓடி, நல்லா இரு, ஓடி. கருப்பசாமி ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். மதுரை நீதிமன்றத்தில் வழக்குடையவர். யாருக்கு டைவர்ஸ்? உன்னுடைய யார் வாரா? அழகர்மலை கருப்பசாமி வாரார, போய் கும்பிட்டியா? அவர்கிட்ட போய் முறையிட்ட பிறகு எனக்கு வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டிருக்கியா. அதனால இந்த டைவர்ஸ் வந்து அவ திரும்பி வருவாளா வரமாட்டாளாங்கிற ஒரு வேதனை உனக்கு. அவ வந்தா தான் சரியாகும். நீ ஒரு முடிவுக்கு வந்துட்டியா? வேணுமா? கண்டிப்பா கால் வந்துட்டுவா. என்னப்பா சேர்த்து வைக்கலாமா? சேர்த்து வைக்கலாமா? சேர்த்து வைக்கலாமா? சேர்த்து வைக்கலாமா? இந்தா வந்து சேருவா, தோத்து போயிருவா. வா நல்லா ஓடு. கயத்தாறு விடுறாரி. இவளுக்கு என்ன செய்து என்னைக்கு தொடாதம்மா, போமாக்கிட்டு நேர நேர உட்காருங்க, நேர உட்காருங்க. இடுப்புக்கு கீழே கால்லாம் மரமரத்து போய் இருக்கு, உணர்வற்ற நிலை இருக்கு. இது வாதம் சம்பந்தமான பிரச்சனை, சரியா? இதை குணமாக்கிடலாம், கவலைப்படாதீங்க. ஆயுர்வேதிக் மசாஜ் தேவைப்படுது, தயார் பண்ணுங்க. செய்வன வைவன கோளாறு நடக்கல, தேவையில்லாம சிந்திக்க வேண்டாம், சரியாயிரும். என்ன சொல்றாங்க? அதுல ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இடுப்பு ரெண்டு மேல் நோக்கி போகக்கூடிய நரம்பு நேர மூளைக்கு தான் போகும். அதுல பெண் இருக்கிறதுனால இந்த நிலைகள் ஏற்படும். எதிர்காலத்துல நீடித்தால் பக்கவாதமாக மாறும். அப்படி மாறாம இருக்கிறதுக்கு தான் நான் இப்ப ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்கேன். ஆயுர்வேதிக் மசாஜ் சரியாகும், குழப்பம் இல்லாம பண்ணுங்க. இந்த ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன். மதுரை மாநகர் வண்டி மாரியம்மன் கோயில் அருகில் யாருப்பா?
உங்களுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள முருகப்பெருமானுடைய அருள் சக்தி நிறைந்த குடும்பம் உங்க குடும்பம். ஆனா எதிர்பாராத நிலையில் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, அதுக்கு என்ன காரணம்னு நான் பார்த்தேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய பார்வை சரியில்லை, கிரகங்களால் ஆன குறைதான். இதுக்கு மந்திர தந்திரம் எதுவும் நடந்திருக்குமான்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடக்கல. வீணாக மனக்கோளாறு அடைய வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இப்போதைக்கு இவருடைய மனநிலைகள் சைக்காலஜியா கொஞ்சம் பாதிச்சிருக்கு. அதை சரியாக்கி தெளிவு பண்ணி இருந்தா போதும்னா உங்களுக்கு காரணம் வந்துட்டுவாங்க.
சத்தம் போடாங்க நீங்க.
எப்பா ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் உட்காராதங்க.
சத்தம் போடுறீங்க நீங்க.
இந்த சொல்லுப்பாரு,
ஐயா சாமி சொல்லுது, அமைதியா கேளுங்க, அமைதியா இருங்க, நீங்களே பேசிக்காதீங்க.
வாடா பக்கத்துல வாடா. வேற என்னப்பா வேணும்?
நிறைய பணம் விரயங்கள்
கடன் பிரச்சனைகள்
வார வார
கையை பிடிச்சு மைக் பிடிப்பா.
சாமியை நினைச்சுக்கா. மனோசக்தி பெருக குடி. இந்தா மனோசக்தி பெருக.
இல்லாம
காஸ்மிக் பாப்பா இதை தேய்ச்சி குளிச்சுக்கணும். இப்போ 3 ஆண்டு காலங்களாக சுமார் ஒரு 50 லட்சத்துக்கு மேலான நஷ்டங்கள் கடன்கள் நீங்க அடைஞ்சிருக்கீங்க. இந்த நிலைகளில மாற்ற வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டேன். எந்த மனிதனாலும் இடைஞ்சல் நடக்கவில்லை. இப்போதைக்கு இந்த பொருள் நஷ்டம் ஆக வேண்டும் என்ற ஒரு விதியை நீங்க சந்திச்சிருக்கீங்க. அதுல இருந்து மாற்றி தரக்கூடிய ஒரு சௌபாக்கியம் இப்போ வரப்போகுது. அது ஏன்னு கேட்டேன். ஏழுமலையிலிருந்து வெங்கடாஜலபதி வந்தாரு. திருப்பதிக்கு போண்டி இருக்கா?
பிளான் பண்ணிருக்கேன் சார்.
என்னைக்கு போறிய?
ஜனவரியில் பிளான் பண்ணிருக்கேன் சார்.
போயிட்டு வந்துருக்காங்க. இப்போதைக்கு நான் தரக்கூடிய பணத்தை கொண்டு வீட்டுல வைங்க, உங்களுக்கு செல்வங்கள் பெருகும், ஐஸ்வர்யம் கூடிரும். காலம் வந்துட்டு வரலாம். இந்தாங்க, இந்தா மகளே செல்வமார்
சாமி, குடும்பத்தில் சண்டை சச்சரவுலாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் சாமி. வீட்டுக்கு
நடத்தி தரேன். எல்லாரும் மன அமைதிப்படுங்க.
சரி.
இன்னொரு 3 முறை என்ன பார்க்க வாங்க.
வரேன்.
சரி, நல்லா இருங்க, நல்லா இருங்க. அப்படியா? யாருக்கு? அப்படியா? யாரு? அப்படியா? கேட்போம். karuppasamy மதுரையில் வண்டிவாரி உங்க பக்கமா? ஆ வா உட்காரு. என்னப்பா வேணும் உனக்கு? கல்யாணம் முடிச்ச முறை அள்ளி கட்டிட்டான் பாரு. உடனே கல்யாணத்தை பத்தி கேட்கான். இன்னொரு தரம் காலம் வந்துட்டுவான்.
வாடா, மதுரை வீரன் சாமி வராரு, அவரை கும்பிட்டு இருக்கியாடா?
போகாத கோயில் இல்லை, போகாத கோயில் இல்லை.
சரி, இப்ப அந்த மதுரை வீரன் தான் வந்து உனக்காக சொல்றாரு. உன்னுடைய குடும்பத்துல தாயாருடைய ஆரோக்கியத்துல இப்ப குறை இருக்கும்.
அம்மா இல்லை, அப்பா இல்லை, அண்ணன் இருக்கு.
அதே மாதிரி ஒருவருடைய வாழ்க்கையில் மனக்குழப்பமும் வேதனையும் நடந்துகிட்டு இருக்கும். ஒரு வீடு சம்பந்தமான விஷயமும் வீட்டுக்குள்ள இருக்கும். உன்னுடைய கல்யாணம் எப்ப நடக்கும்னு நான் கேட்டேன். பங்குனி உத்தரம் முருகப்பெருமான் வேலெடுத்த பின்பு உனக்கு திருமணம் நடக்கும். முறையான கல்யாணமாக நடக்கும். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலே நடக்கும். சந்தோஷமா இருக்கும். அந்த முன்னேற்றத்தை இந்த மாதம் லாஸ்ட்ல இருந்து உனக்கு கிடைச்சிரும். சந்தோஷமா இருக்கும். வெற்றி அடைவாய் மாதிரி.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.